நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Social Trend Tamil. இப்ப நம்ம கையில கிடைச்சிருக்கிற தகவல் இருக்கு பாருங்க. அது தமிழ்நாட்டு அரசியலை இப்போதைக்கு சூடாக்கிட்டு இருக்கிற ஒரு புயல் மையம். நம்ம தளபதி விஜயோட தமிழக வெற்றிக் கழகமும் டிவிகே அதிமுகவின் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களும் இபிஎஸ் கூட்டணி வைக்க போறாங்களான்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? ஆனா இப்போ அந்த பேச்சுவார்த்தைகள்ல ஒரு பெரிய பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. விஷயம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி தரப்பு தளபதியை கூட்டணிக்குள்ள கொண்டு வர ஒரு பெரிய சலுகையை கொடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அது என்னன்னா, அதிமுக பாஜக கூட்டணியில் நீங்க இணையுங்க, உங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி டெப்யூட்டி சிஎம் கொடுக்கறோம்னு ஆஃபர் பண்ணியிருக்காராம். ஏன் இந்த ஆஃபர்? எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். விஜயோட அரசியல் என்ட்ரி, இளைஞர்கள் மத்தியில் அவருக்கு இருக்கிற ஆர்வம், அவருடைய நேர்மையான இமேஜ், இதெல்லாம் சேர்ந்து நகர்ப்புறம் மற்றும் புதிய வாக்காளர்களை அப்படியே அள்ளும்னு அவர் நம்புறாரு. திமுகவுக்கு எதிரா ஒரு வலுவான கூட்டணியை அமைக்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. அதனால தான் சென்னையில ஒரு ரகசிய பேச்சுவார்த்தை கூட நடந்ததா தகவல். ஆனா இங்கதான் நம்ம தளபதி மாசா ஒரு முடிவை எடுத்திருக்காரு. டிவிகேக்கு நெருக்கமான வட்டாரங்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் எந்த கூட்டணியிலும் இரண்டாம் நிலை இடத்தை ஏற்க தயாராக இல்லை இன்னு விஜய் கராரா சொல்லியிருக்காராம். விஜயோட பாயிண்ட் என்னன்னா, என் கட்சி கூட்டணி வைத்தால் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தப்படணும்னு அவர் உறுதியா இருக்காராம். அவர் இன்னொரு தலைவரோட லட்சியத்துக்கு துணை நிக்கிறதா கருதப்பட விரும்பலையாம். தன்னுடைய சொந்த அரசியல் பாதையை உருவாக்கணும்னு அவர் பிடிவாதமா இருக்கிறதால எடப்பாடி கொடுத்த துணை முதல்வர் ஆஃபரை அவர் ஏத்துக்கலையாம். அதனால முதலமைச்சர் வேட்பாளர் பதவி எனக்கு தான் வேணும்னு தளபதி இடம் பிடிக்க, முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க எடப்பாடி பழனிசாமி மறுக்க, பேச்சுவார்த்தை இப்போ ஒரு இழுபறியில நிக்குது. இந்த நேரத்துல எடப்பாடி தரப்பு ஒரு புது லாஜிக்கை எடுத்திருக்காங்க. அது என்னன்னா, நீங்க ஆந்திரால பவன் கல்யாண் துணை முதல்வரா இருக்க மாதிரி நீங்களும் வாங்கன்னு தளபதி கிட்ட சொல்லியிருக்காங்கன்னு தகவல். அதுக்கு அவங்க சொல்ற காரணம் இதுதான். அதிமுக தமிழ்நாட்டுல இப்போ இருக்கிற மிகப்பெரிய எதிர்க்கட்சி. எங்களுக்கு ஒரு நிலையான ஓட்டு வங்கி இருக்கு. நீங்க இப்பதான் புதிய கட்சி. அதனால இந்த முறைக்கு நீங்க இறங்கி வாங்கன்னு இபிஎஸ் தரப்பு தளபதியிடம் கராரா சொல்லியிருக்காராம். சிஎம் பதவிக்கு சான்ஸே இல்லைன்னு சொல்லிட்டாராம். இங்கதான் இன்னொரு செம ட்விஸ்ட் இருக்கு. டெல்லியிலிருந்து ஒரு பெரிய பிரஷர் வந்திருக்குன்னு சொல்றாங்க. நம்ம மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேரடியாக எடப்பாடி பழனிசாமியை போன்ல கூப்பிட்டு பேசினாராம். அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜயோட தமிழக வெற்றி கழகத்தை டிவிகே தேசிய ஜனநாயக கூட்டணியில என்டிஏ சேர்க்கிறது தான் இப்போதைய மிக முக்கியமான பணி இன்னு அழுத்தம் கொடுத்திருக்காராம். எப்படியாவது அவரை சம்மதிக்க வையுங்க, எந்த ஆஃபர் வேண்டுமானாலும் கொடுங்கள். தமிழக பாஜக, அதிமுக மற்றும் டிவிகே இந்த மூணு கட்சிகளும் சேர்ந்துதான் அடுத்த தேர்தலை சந்திக்கணும்னு இபிஎஸ்க்கு அமித்ஷா அட்வைஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்றாங்க. ரெண்டு தலைவர்கள் மத்தியிலும் நம்பிக்கை வரணும்னு உள்ளூர் பிரச்சனைகள்ல விஜய்க்கு ஆதரவு கொடுக்கச் சொல்லியும் அமித்ஷா கேட்டுக்கொண்டாராம். சோ இப்போதைக்கு நிலைமை என்னன்னா, டெல்லியோட அழுத்தம் ஒரு பக்கம், முதல்வர் பதவியில உறுதியா இருக்கிற தளபதி இன்னொரு பக்கம், முதல்வர் பதவியை தக்க வச்சுக்கணும்னு கராரா இருக்கிற எடப்பாடி பழனிசாமி இன்னொரு பக்கம். 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இந்த அரசியல் போர்க்களம் என்ன முடிவுக்கு வரும்? தளபதி இறங்கி வருவாரா, இல்ல எடப்பாடி விட்டு கொடுப்பாரா? உங்களுடைய கருத்து என்ன? முதல்வர் பதவிக்கு தளபதி விஜய் அடம் பிடிப்பது சரியா, இல்ல எடப்பாடி பழனிசாமியோட லாஜிக் சரியா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.